அங்கே போய் உக்காந்துக்குச்சு பாருங்கள், முடுக்கி விட்ரும் பாருங்க. குருவிங்களை எல்லாத்தையும் முடுக்கும். குருவிங்களை எல்லாத்தையும் முடுக்கி விட்டு இது மட்டும் சாப்பிட்ணும், வேறு யாரும் வரக்கூடாது. ஒரு காக்கா கூட முடுக்கிப்படுதுங்க. ஆனால் அணில் குஞ்சுங்களை காக்கா சாப்பிடுது. ஆனால் கொஞ்சம் பெருசான அணில், இந்த அணில் வந்து காக்காவை முடுக்குது. நானே பார்த்துருக்குறேன். இது வந்து அந்த அட்டை மேலேயே ஒரே குருவி கூட விடாது, எல்லாத்தையும் முடுக்கி விட்டு முடுக்கி விட்டு உட்காந்து சாப்பிடும். எவ்வளோ நேரமாக சாப்பிட்டுட்டு இருக்குது தெரியுங்களா? பாருங்க, அது என்னென்ன பண்ணுது. ஒரு அணில் கையில் எடுத்து சாப்பிடுதுங்க. அழகாக இருக்குதுங்க, உண்மையிலேயே அழகாக இருக்குது. எங்கள் தோப்பில் இருக்குதுங்க அணில். ஆனால் அதெல்லாம் படம் பிடிக்க முடியாது. அவ்வளோ வேகமாக போகும், அவ்வளோ வேகமாக வருங்க. பாருங்க, கையில் எடுத்து எடுத்து வெளுத்து கட்டுது. அது இன்னும் நேற்று வச்ச சாப்பாடு தான் இருக்குது, இன்னும் புது சாப்பாடு வைக்கலை. அப்படியே வெளுத்து கட்டுதுங்க. என்னதான் பண்ணுது? அங்கே பாருங்க, காக்காய் துரத்துது பாருங்க. ரவுடிஅணில்.